ஹalleluya, ஆமென். இந்த நேரத்திலும் கூட ஏசாயா ஒன்பது ஆறு இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்கு என்ற வார்த்தை நம்ம ஒரு யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு காரியமா இருக்கிறது. உலகத்துல எத்தனையோ பிறப்பை குறித்து நம்ம பார்த்திருக்கலாம். ஆனால் நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு ஒரு சுயநலமற்ற ஒரு பிறப்பாய் இருக்கிறது. ஹalleluya. அவர் நமக்கென்று, மனுக்குலத்திற்கென்று அவர் நமக்காக கொடுக்கப்பட்டுள்ள ஒரு குமாரன். ஹalleluya. அந்த காலத்திலும் கூட அந்த பிறப்பை கேள்விப்பட்ட மக்கள், மேய்ப்பர்களாகட்டும், வான சாஸ்திரிகளாகட்டும், படித்த மேதைகளாகட்டும், படிக்காத பாமர மக்களாகட்டும், அந்த ஒரு பழைய ஏற்பாட்டுடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு அந்த நட்சத்திரத்தை பார்த்து, ஐயோ நமக்காக நம்மளுடைய சேவியர், நமக்குன்னு ஒரு ரட்சகர், நம்முடைய பாவத்தை ரட்சிக்க வந்த ஒரு மீட்பர் பிறந்திருக்கிறார்னு கேட்டு சந்தோஷமாக ஓடி போய் அவர்களை பார்த்தார்கள். ஹalleluya. இந்த நேரத்திலும் கூட இந்த பண்டிகை நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்றாங்க, நம்ம பண்றோமா? இல்ல கர்த்தர் நமக்காக, நம்ம ஒருவருக்காக கர்த்தர் பிறந்திருக்கிறார், என்னுடைய பாவத்தை மீட்பதற்காக கர்த்தர் பிறந்திருக்கிறார், என்னுடைய பாவத்தின் குழியிலிருந்து என்னை மீட்டுமே, என்னை மட்டுமே மீண்டெடுக்கவும், என்னை ரட்சிக்கவே கர்த்தர் பிறந்திருக்கிறார். நம்ம விசுவாசித்து இந்த பண்டிகையை நம்ம ஆசரிக்கிறோமா? ஹalleluya. கொஞ்சமாவது யோசித்து பார்ப்போம். ஒரு ஒருத்தர் நமக்கென்று ஒரு காரியத்தை செய்யும் போது நமக்காக இவங்க இதை பண்ணியிருக்கிறாங்களே, நம்ம அவங்களை அனுசரிச்சு போவோம், அவங்கள நம்ம வந்து அன்போடு கூட நடத்துவோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஏசப்பாவை நம்மளுடைய வாழ்க்கையில இந்த நேரத்துல எப்படியாக நம்ம நடத்துறோம்? கர்த்தரிடத்துல நம்ம அன்பா இருக்கிறோமா? அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? கர்த்தரிடத்துல அன்பா இருக்கிறவர் நாம் என்னோட கட்டளைகளை கைக்கொள்ள கடவன்னு. அவர் கட்டளைகள் நிறைய கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம எல்லா பொறுமை, சால் தாழ்மை, அவருடைய அவர் என்ன அன்புருக்கமாய் அந்த கம்பேஷன் எல்லாமே நம்ம கடைப்பற்றுமான ஒரு நிமிஷம் நம்ம சிந்திச்சு பார்ப்போம். கர்த்தர் மேல் அன்பு கூறுகிறவர்கள் இந்த எல்லா காரியங்களையும் கர்த்தர் நமக்கு நமக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். சாந்தம், பொறுமை எல்லாவற்றையும் நம்ம பொறுத்து போகிற ஒரு குணத்தை எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறார். அப்படியாக நம்ம கர்த்தருடைய கற்பனைகளை கை கொண்டு வாழும்போது கர்த்தர் வந்து நம்ம மேல, நம்ம அவர் மேல பிரியமா இருப்போம் இருக்கிறோம் என்று அவர் நினைத்துக் கொள்கிறார். ஹalleluya. நம்ம இந்த சந்தோஷத்தோட ஆர்ப்பரிப்போட இந்த பிறப்பினுடைய விசேஷித்த ஒரு பிறப்பை நம்ம மகிழ்ந்து கொண்டாடி ஆயிரம் ஆயிரம் இந்த பாடல்களை பாடுவோம்.
ஆயிரம் ஆயிரம் தேவர்கள் உலகிலே இருந்தாலும் எவரின் பிறப்பினாலும் அற்புதம் அதிசயம் நிகழவில்லை. ஆயிரம் ஆயிரம் தேவர்கள் உலகிலே இருந்தாலும் எவரின் பிறப்பினாலும் அற்புதம் அதிசயம் நிகழவில்லை.
ஒருவரின் பிறப்பு மட்டுமே அழியாத சரித்திரமாய் அமைந்ததே. மாசற்ற அன்பின் உருவமாய் இரட்சகர் பிறந்தாரே.
இயேசு பிறந்தார், நமக்காய் பிறந்தார், கொண்டாடி மகிழ்வோம், அவரை போற்றுவோம். இயேசு பிறந்தார், நமக்காய் பிறந்தார், கொண்டாடி மகிழ்வோம், அவரை போற்றுவோம். முன்னணை மீதினில் தாழ்மை கோலமாய் இயேசு பாலன் பிறந்திட்டார்.
தீர்க்கன் வேத வாக்கு
மண்ணில் நிறைவேற விண்ணின் வேந்தன் மண்ணில் வந்தார். முன்னணை மீதினில்
தாழ்மை கோலமாய்
இயேசு பாலன் பிறந்திட்டார். தீர்க்கன் வேதவாக்கு
மண்ணில் நிறைவேற
விண்ணின் வேந்தன் மண்ணில் வந்தார்.
அதிசயமானவர் இவர் ஆலோசனை கர்த்தரா, இம்மானுவேலன் இவர் நித்திய பிதாவா.
அதிசயமானவர் இவர் ஆலோசனை கர்த்தரா,
எல்லாரும் சொல்லுவோம், அவருடைய நாமம் அதிசயம், அவர் யோசனையில் பெரியவர், அவர் நம்மோடு கூட இருக்கிற இம்மானுவேல் நித்திய பிதா.
இம்மானுவேலன் இவர் நித்திய பிதாவா. இயேசு பிறந்தார், நமக்காய் பிறந்தார், கொண்டாடி மகிழ்வோம், அவரை போற்றுவோம். இயேசு பிறந்தார், நமக்காய் பிறந்தார், கொண்டாடி மகிழ்வோம், அவரை போற்றுவோம். இருளின் உலகத்தில் மங்காத தீபமாய் இயேசு பாலன் பிறந்திட்டார்.
மண்ணுயிர் பாவங்கள் சாபங்கள் நீக்கிட மீட்பின் இரட்சகர் வந்தார்.
இருளின் உலகத்தில் மங்காத தீபமாய் இயேசு பாலன் பிறந்திட்டார். மண்ணுயிர் பாவங்கள் சாபங்கள் நீக்கிட மீட்பின் இரட்சகர் மண்ணில் வந்தார்.
அகிலத்தை ஆண்டிடும் மன்னாதி மன்னர் இவர், மனுக்குலம் மீட்க வந்த சமாதான பிரபுவா.
அகிலத்தை ஆண்டிடும்
He is the King of Kings. He is the Lord of Lords.
மன்னாதி மன்னர் இவர்,
உங்களையும் என்னையும் மீட்க வந்த ஆண்டவர்
மனுக்குலம் மீட்க வந்த
பிரபு.
சமாதான பிரபுவாம். இயேசு பிறந்தார், நமக்காய் பிறந்தார், கொண்டாடி மகிழ்வோம், அவரை போற்றுவோம். இயேசு பிறந்தார், நமக்காய் பிறந்தார், கொண்டாடி மகிழ்வோம், அவரை போற்றுவோம்.
கரங்களை தட்டி போற்றுவோம், கொண்டாடுவோம்.